விளையாட்டுத்துறை ஊழல்கள் குறித்து முதலில் விசாரியுங்கள், ரொஷான் ரணசிங்க வலியுறுத்து என்பது இன்றைய தினம் முக்கிய செய்தியாக இடம்பெடுக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கிளீன் sri lanka கருத்திட்டம் சிறந்தது. இந்த திட்டத்தை பாடசாலை கல்வி கட்டமைப்பிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். படித்தவர்கள் ஏனைய தரப்பினருக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக செயற்பட வேண்டும். ஊழலுக்கு எதிராக செயற்படுவதாயின் முதலில் விளையாட்டுத்துறையில் இடம்பெறும் ஊழல் குறித்து விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் ரொஷான் ரணசிங்க தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போதே அவர் இந்த விடயங்களை கூறுகிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி பல வாக்குறுதிகளை வழங்கியிருக்கிறது. வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்றும் என்று மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஆகவே வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் முறையாக செயற்படுத்த வேண்டும். சந்தை நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அரிசி மாஃபியாக்களை முடிவு கொண்டு வராமல் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது. விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்வனவு செய்வதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த ஆண்டு நாற்பத்தி லட்சம் மெட்ரிக் டன் நெல் விளைச்சல் கிடைத்திருக்கும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் மூன்று லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்வனவு செய்வதாக அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கிறது. நாற்பது லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை பிரதான அரிசி உற்பத்தியாளர்கள் கொள்வனவு செய்யும் போது அவர்களே விலையை தீர்மானிப்பார்கள். ஆகவே இவ்விடயத்தில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும். விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்வனவு செய்யும் உத்தரவாத விலையை நிலையானதாக பேண வேண்டும். அதன் போது விவசாயிகளும் நுகர்வோரும் பயனடைவார்கள். ஜனாதிபதியின் எண்ணக்கருவுக்கமைய கிளீன் sri lanka செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இத்திட்டத்தை வரவேற்கின்றேன். நாடு என்ற ரீதியில் முன்னேற்றமடைய வேண்டுமாயின் மக்களின் செயல்பாடுகளிலும் மாற்றம் ஏற்பட வேண்டும். எனவே காலம் காலமாக அரசியல்வாதிகளை மாத்திரம் விமர்சித்துக் கொண்டிருக்க கூடாது. கிளீன் sri lanka செயற்திட்டத்தை பாடசாலை கல்வி முறைமையிலிருந்து முன்னெடுக்க வேண்டும். அரச நிர்வாக கட்டமைப்பை ஆக்கிரமித்துள்ள ஊழல் ஊழலை முடிவு கொண்டு வராமல் நாட்டை முன்னேற்ற முடியாது. ஊழலுக்கு எதிராக செயற்படுவதாயின் விளையாட்டுத் துறையில் இடம்பெறும் ஊழல் குறித்து அரசாங்கம் விசாரணைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். கிரிக்கெட் சபையின் ஊழல் மோசடி குறித்து பல விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறேன் என்பதாக முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொஷான் ரணசிங்க அவர்கள் அரசாங்கத்திடம் இந்த கோரிக்கையை முன்வைத்திருப்பதான செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.